Welcome to Shehzaad view. Mahanadhi சீரியல்ல இன்னைக்கு என்ன நடக்க போகுது அப்படின்னு நம்ம பார்க்கலாங்க. காவேரி வந்து நிவின்கிட்ட பேசிட்டு ரொம்பவுமே மூடு அப்செட் ஆகி நடந்து வந்துட்டு இருக்காங்க. நிவின் சொன்னதெல்லாம் நினைச்சு நினைச்சு பார்த்துக்கிட்டே வராங்க. அப்ப விஜய் வந்து ஜாக்கிங்ல இருந்து அந்த சைடு வராரு. வந்தவுடனே காவேரி காவேரின்னு கூப்பிடுறாரு. காவேரிக்கு வந்து காதுலயே உழுவல. வேகமா கூப்பிட்டோன்னே காவேரி வந்து நிக்கிறாங்க. நின்னோடனே என்ன யமுனாவை எக்ஸாமுக்கு போய் பார்க்க போறேன், எக்ஸாம் விஷயமா அப்படின்னு அம்மா வீட்டுக்கு போறேன்னு தானே நான் ஜாக்கிங் போனப்ப சொன்னேன், இப்ப என்ன இந்த சைடு போயிட்டு இருக்க அப்படின்னு கேக்குறாங்க. இல்ல யமுனா எக்ஸாம் விஷயமா தான் பேசிட்டு தான் வரேன், யமுனா விஷயமா தான் பேசிட்டு வரேன் அப்படின்னு சொல்றாங்க. ஏன் ரொம்ப டல்லா இருக்க, என்ன என்னாச்சு அப்படின்னு கேக்குறாங்க. உம் இல்ல அஹ் என்னோட டிசைனே அப்படிதானே, எதா இருந்தாலும் நான் அதிகமா தானே யோசிச்சு கற்பனை பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. உடனே விஜய் வந்து ஒண்ணுமே புரியாம என்ன காவேரி பேசுறது புதுசா இருக்கே அப்படின்னு நினைச்சுக்கிட்டு ஆஹ் சரி காவேரியை டைவர்ட் பண்றதுக்காக சொல்றாரு. காவேரி குமரன் நடிச்ச அந்த கிளிப்பை வந்து எனக்கு ஃபார்வர்ட் பண்ணு, ஆஹ் எதுக்கு எதுக்குன்னா ஒண்ணும் இல்லை, என்னோட ஃப்ரெண்டு வந்து அசிஸ்டன்ட் டைரக்டரா இருக்கான், அவன்கிட்ட நான் அனுப்பி ஃபார்வர்ட் பண்ணி கேட்கலான் தான் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு காவேரி வந்து வேணா விடுங்க, குமரன் மாமா அவர் வேலையை அவர் பாத்துக்குவாரு அப்படின்னு சொல்ற சொல்றாங்கங்க. ஆஹ் சொன்னோன்னே ஏன் என்ன ஆச்சு உனக்கு, ஏன் என் மேல எதுவும் உனக்கு கோவமா, ஜாக்கிங் போறப்ப நல்லா தானே பேசிட்டு போனேன், என்ன ஆச்சு உனக்கு அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. இல்ல எல்லாமே என் மேலதான், எல்லாத்தையும் தப்பு தப்பா நான் தான் புரிஞ்சுக்கிறேன், என் மேலதான் எனக்கு கோவம் அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க காவேரி. உடனே வந்து விஜய் குழம்பி போய் நிக்கிறாருங்க, என்னன்னு ஒண்ணுமே புரியாம. ஏன்னா இங்க யமுனா எக்ஸாமுக்கு போக மாட்டேன்னு சொல்லி தகராறு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்ப காவேரி சொல்றாங்க, ஏண்டி இப்படி பண்ற, ரிசல்ட்டை பத்தி எதுவும் பயப்படாத, அதான் எது வந்தாலும் பாத்துக்கலாம், நீ போய் எக்ஸாம் எழுதுன்னு சொல்றல, ஏன் போக மாட்டேங்கிற அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அதுக்கு அவங்க வந்து சொல்றாங்க, யமுனா நான் ஏன் பயப்படணும், நான் பயப்படுறேன்னு உன்கிட்ட சொன்னனா அப்படின்னு சொன்னோன்னே இன்னும் கோவப்படுறாங்கங்க. அவங்க அம்மா வந்து யமுனாவை அடிச்சிடுறாங்க. அடிச்சோடனே வந்து தடுக்கிறாரு குமரன். ஐயோ அத்தை ஏன் அத்தை அடிக்கிறீங்க, அடிக்காதீங்க அத்தை, நான் பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, எப்பா டைம் ஆயிடுச்சுப்பா, வாப்பா போய் எக்ஸாம் எழுதிட்டு வந்துடலாம், வா வாப்பா நான் கூட்டிட்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு. அப்படியும் அவங்க எதுவுமே சொல்லாம அமைதியா உட்கார்ந்துருக்காங்க. அப்ப இன்னும் அவங்க அம்மா வந்து கோவப்பட்டு, ஏன்டி தம்பி சொல்றாருல உனக்கு அறிவு இல்லையா, கிளம்ப மாட்டியா நீ அப்படின்னு சொல்றாங்க. ஏன் என்னை போட்டு டார்ச்சர் பண்றீங்க ஆள் ஆளுக்கு, என்னை தனியா விடுங்க, நான் தான் எக்ஸாம் எழுத மாட்டேன்னு சொல்றீல்ல, அப்புறம் எதுக்கு என்னை போட்டு டார்ச்சர் பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமா பேசுறாங்க. வந்து திட்டுறாங்க. ஏண்டி அப்புறம் மாஞ்சு மாஞ்சு படிச்ச, அப்பவே சொல்ல வேண்டியதானே முடியாதுன்னு, எங்களுக்கு நம்பிக்கையை கொடுத்துட்டு எதுக்குடி இப்படி கடைசி நேரத்துல கழுத்த அறுக்கிற அப்படின்னு சொல்லி பயங்கரமா திட்டுறாங்க. வந்து பாட்டி சொல்றாங்க, அவளுக்கு அவ்வளோ பணிவிட செஞ்சு எல்லாம் செஞ்சு இல்ல, இவ எவ்வளவு திமிரா பேசுறா பாரு அப்படின்னு சொல்லி திட்டுறாங்க பாட்டியும். அதை கேட்டோன்னே யமுனா இன்னும் டென்ஷன் ஆகி, ஓ இப்ப என்ன சொல்றீங்க, பணிவிட செஞ்சதுனால நான் போய் உங்களுக்கு எக்ஸாம் எழுதிட்டு வரணுமா அப்படின்னு சொல்லி பேசுறாங்கங்க. உடனே அவங்க அம்மா மறுபடியும் நல்லா ஒரு அற விட்டுறாங்க. வந்து சொல்றாரு, ஐயோ அத்தை விடுங்க அத்தை, ஏன் அத்தை சும்மா போட்டு இப்படி அடிச்சுக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா, விடுங்க மாமா நல்லா அடிக்கட்டும், அடிச்சு என்னை சாகடிக்கட்டும், நான் செத்து போறேன், நான் எதுக்கு உயிரோட இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசுறாங்க. சாதிக்க பிறந்தவன் நினைச்சேன், ஊர்ல ரொம்ப பெருமையா பேசிக்கிட்டு இருந்தேன், ஏண்டி யமுனா அப்படி பண்றேன்னு சொல்லிட்டு அவங்க அம்மா சொல்றாங்க. உடனே பாட்டி வந்து ஆமா, ஆமா, இவ சாதிக்க பிறந்தவளா இவ. நான் அப்பவே சொன்னேன், இவ இதுக்கெல்லாம் சரிப்பட்டு வரமாட்டான்னு எனக்கு நல்லாவே தெரியும். இவ கையில கரண்டியை கொடுன்னு சொன்னா நீ தான் அவ மேல ரொம்ப நம்பிக்கை வச்சு அவளை ரொம்ப தாங்குன. இப்ப நல்லா அனுபவி அப்படின்னு சொல்லி பாட்டி திட்டுறாங்க. அதுக்கு குமரன் வந்து, ஐயோ அம்மாச்சி சும்மா இருங்க அம்மாச்சி, எந்த நேரத்துல எதை பேசணும்னே உங்களுக்கு தெரியாது அம்மாச்சி, சும்மா இருங்கன்னோடனே ஆஹ் அவங்க வந்து, ஆமாப்பா எனக்கு தான் தெரியாது, இவ என்னத்த சாதிக்க போறா, நான் தான் சொல்றேன் திரும்ப திரும்ப இவளுக்காக ஏன் எல்லாரும் இவ்வளோ சப்போர்ட் பண்றீங்க அப்படின்னு சொல்லி பாட்டி கோவப்படுறாங்க. விட்டுட்டு வேலையை பாருடா, இவ கலெக்டர் ஆகி என்ன சாதிக்க போறா நமக்கு, நம்மளை என்ன தாங்கி தலையில வச்சு ஆட போறாளா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்றாங்க. உடனே வந்து அவங்க யமுனா ரொம்ப முறைக்கிறாங்க. முறைச்சிட்டு இருக்கும்போதே கங்கா வந்து டென்ஷன் ஆகி போட்டு அடிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அந்த நேரம் பார்த்து காவேரி வந்து தடுத்து நிறுத்துறாங்க. ஐயோ அக்கா, அவ எக்ஸாம் எழுத போகணும், ஏன்க்கா அவளை போட்டு அடிக்கிறீங்க அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு தாண்டி நாங்க இவ்வளவு நேரம் குடும்பமே போராடிட்டு இருக்கோம், அவ்வளோ அழுத்தமா எக்ஸாம் எழுத மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்காடி அவ அப்படின்னு சொல்றாங்க. ஐயோ, நீ எக்ஸாமுக்கு எழுத போ, ஏன் போக மாட்டேன்னு சொல்ற அப்படின்னு யமுனாட்ட கேக்குறாங்க. அதான் நேத்தே நான் சொல்லிட்டேனே எக்ஸாம்லாம் எழுத மாட்டேன்னு, அப்புறம் என்ன இப்ப தெரியாத மாதிரி வந்து கேக்குற அப்படின்னு சொல்லிட்டு கோபப்படுறாங்க. எல்லாரும் அப்படியே ஒரு மாதிரி ஆச்சரியமா பாக்குறாங்க. பண்ணிட்டு எதுவுமே தெரியாத மாதிரி பேசுறதுதான் உன்னோட ஸ்டைலா அப்படின்னு சொல்லி யமுனா சொன்னோன்னா அவங்க அம்மா என்னடி சொல்றாவ அப்படின்னு கேக்குறாங்க. ஏ என்னடி பேசிக்கிறாளுக இவளுக ரெண்டு பேரும், நேத்தே சொல்லிட்டேன்னு இவ சொல்றா, எனக்கு ஒண்ணுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா கங்காட்ட சொல்றாங்க. என்னன்னு கேட்டு சொல்லுடி முதல்ல அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு கங்கா சொல்றாங்க, நானும் ரொம்ப நாளா வாட்ச் பண்ணிட்டு தான் இருக்கேன், ரெண்டு பேரும் ஏதோ ரகசியம் பேசுறீங்க, இப்ப என்னன்னா ரெண்டு பேரும் சே- நின்னு அடிச்சுக்கிறீங்க, என்னதான் இருக்கு உங்களுக்குள்ள அப்படி, அதை முதல்ல எனக்கு தெரிஞ்சாகணும் சொல்லு அப்படின்னு சொன்னோன்னா பாட்டி சொல்றாங்க, கங்கா நான் அப்பவே சொன்னேன்ல இவளுக்கு ரெண்டு பேத்துக்குள்ள ஏதோ ரகசியம் இருக்குன்னு, பாத்தியா இப்ப ரெண்டு பேரும் என்னென்ன பேசிக்கிறாளுங்கன்னு நீ கவனி அப்படின்னு சொல்ற. அவங்க அம்மா சொல்றாங்க, அப்படி என்ன தாண்டி பிரச்சனை சொல்லு அப்படின்னா குமரன் சொல்றாரு, அப்படி என்னப்பா பெரிய பிரச்சனை, சொல்ல முடியாத பிரச்சனை சொல்லுங்கப்பா அப்படின்னு சொன்னோன்னா காவேரி, ஐயோ நீங்க நினைக்கிற மாதிரிலாம் அப்படி ஒண்ணும் பெரிய பிரச்சனையெல்லாம் இல்ல, நான் அவளுக்கு ஒரு ப்ராமிஸ் பண்ணேன், அதை நான் செய்யாம போயிருவணும்னு பயப்படுறா, அதுதான் விஷயம், மத்தபடி வேற ஒண்ணும் நீங்க பயப்படுற மாதிரிலாம் பெரிய ரகசியம்லாம் கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. உடனே பாட்டி வந்து, அப்படின்னா நீ சொல்ல வேண்டியதானடி, அதை ஏன் மூடி மறைக்கிறீங்க அப்படின்னு சொல்றாங்க. உடனே வந்து அவங்க அம்மா சொல்றாங்க, ஆமா பெத்தவங்கள்ட்ட மறைக்கிற அளவுக்கு அப்படி என்னடி உங்களுக்கு பிரச்சனை, ரகசியம் சொல்லுடி அப்படின்னோடனே பாட்டி மறுபடியும் சொல்றாங்க, ஆமா கேளுடி நல்லா கேளு அப்படின்னு சொன்னோன்னே, ஐயோ பாட்டி தூண்டி விடாதீங்க சும்மா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி வந்து கோவப்படுறாங்க. ஐயோ நான் பாத்துக்கிறேன், இப்ப என்ன உங்களுக்கு பிரச்சனை, இவ எக்ஸாம் எழுதுனா உங்களுக்கு இந்த சந்தேகம்லாம் வராதுல, இவளை நான் எக்ஸாம் எழுத வைக்கிறேன், நீங்க பேசாம இருங்கன்னு சொல்லிட்டு வாடி எக்ஸாம் கிளம்பு அப்படின்னு சொன்னா வர முடியாதுன்னு மறுபடியும் தகராறு பண்றாங்க. ஐயோ வா ய- யமுனா, நான் உங்ககிட்ட கொஞ்சம் தனியா பேசணும் வா அப்படின்னோடனே காவேரியும் கூட ப- கூட்டிட்டு காவேரியும் யமுனாவும் போறாங்க. அப்போ வந்து கங்கா பின்தொடர்றாங்க. உடனே வந்து அக்கா நான் அவள்கிட்ட தனியா பேசணும்க்கா, நீ ஒரு நிமிஷம் நில்லுன்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போறாங்க. காவேரி போய் தனியா பேசுறாங்க. என்ன என்கிட்ட நீ பேசுறதுக்கு இருக்கு, அதான் நேத்தே நைட்டே பேசி முடிச்சாச்சே, நான் தெளிவா தான் இருக்கேன், நீ முதல்ல தெளிவா இரு, எந்த பெண்ணுக்குமே வராத ஒரு எண்ணம் உனக்கு வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மோசமா பேசுறாங்க. காவேரி வந்து டென்ஷன் ஆகி அரைஞ்சிடுறாங்க. யமுனா எந்த தைரியத்துல நீ என்ன அரையிற, உனக்கு என்ன உரிமை இருக்கு, அம்மா அடிச்சாங்கன்னா அதுல ஒரு நியாயம் இருக்கு, நீ அடிச்சின்னா அதுல அர்த்தமே கிடையாது, நீ என்ன நல்லா ஏமாத்திட்ட அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் கோவப்பட்டு ரொம்பவும் பேசிக்கிட்டே இருக்காங்க.
நிவின் உனக்கு செட் ஆக மாட்டாருடி அப்படின்னு சொன்னா, ஏன் செட் ஆக மாட்டாரு? ஏன் உனக்கு செட் ஆயிருவாரா? அப்படின்னு சொல்லிட்டு பேசுறாங்க. இவ்வளோ அசிங்கமாலாம் பேசாத என்னை பத்தி அப்படின்னு உடனே, ஆ சரிடி போடி, நீ எக்ஸாமே எழுத வேணாடி, போய் அம்மாட்ட சொல்லு எனக்கு நிவின் தான் எல்லாம், நிவின் தான் என் வாழ்க்கைன்னு சொல்லு, அம்மா உயிரோட போய் கொல்லி வச்சிரு அம்மாவுக்கு அப்படின்னு சொன்னோன்னே அவங்க டென்ஷன் ஆகி, சரி போய் தொலை, நான் எக்ஸாம் எழுதுறேன், உனக்கு என்ன, நான் எக்ஸாம் எழுதணும் அதானா, எமோஷ்னலாக என்னை பிளாக்மெயில் பண்றேன், அம்மாவுக்கு மட்டும் வேற ஏதாவது ஆச்சுன்னா அதுக்கு காரணம் நீ தான், நீ தான் அம்மாவுக்கு நீ பண்ணிக்கிட்டு இருக்க இந்த விஷயம் தான் அம்மாவுக்கு வந்து நீ உயிரோட கொல்லி வைக்கிறதுக்கு சமம் அப்படின்னு சொல்லிட்டு கோவமா போயிடுறாங்கங்க. இதோட இன்னைய எபிசோட் முடியுது. பொறுத்திருந்து நம்ம பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்குதுன்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.